தங்கள் மனம் கவர்ந்த திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. குமரி முத்துவின் பிரம்மாண்ட சிரிப்பிற்கு பிறகு தனது ட்ரேட்மார்க் சிரிப்பாலும் வசன மொழிகளாலும் ரசிகர்களை நன்கு கவர்ந்தவர். சற்று நெடிந்த உயரம், உயரத்திற்கேற்ப ஆஜானு பாகுவான உருவமுடைய பருமனான உடலமைப்பு, நவரசங்களை நன்கு வெளிப்படுத்தும் முக வடிவில் அகன்ற விழிகள், விடைத்த மூக்கு என தோற்ற காரணிகளையும் தவணை முறையில் பேசிக்கொண்டே விட்டுவிட்டு சிரிக்கக்கூடிய பிரத்யேக குரல் வளத்தை மட்டுமின்றி சுதந்திர போராட்ட தியாகியின் மகன், புல்புல் தாரா, கிட்டார் மற்றும் மிருதங்க வாத்திய கருவிகளின் இசைக்கலைஞர், சிறந்த இசையமைப்பாளர், நாடக மற்றும் வெள்ளித்திரை காமெடி நாயகர், குத்துச்சண்டை வீரர் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற பன்முக திறன்களை தன்னுள் கொண்டவர்தான் தற்போது தமிழ் திரை உலகையும் ரசிகர்களையும் மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு மறைந்து போன கலை நாயகர் மதன் பாப் ஆவார். பெரும் பன்முக சிறப்புகளை தன்னகத்தே உடையவரான மதன் பாப் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், தேசப்பற்றுள்ள கலை பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் எப்படி கலைத்துறையில் கால் பதித்தார், இசைக்கலைஞராக உருவானது எச்சூழலில், ஏ ஆர் ரகுமானின் குருவாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டது எவ்வாறு, முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, நடுவராக பங்கு பெற்ற நிகழ்ச்சிகள் என்னென்ன, எவற்றுக்கெல்லாம் இசையமைத்துள்ளார், யாரை காதலித்து மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், சிறந்த உடற்பயிற்சியாளர் எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று தமிழகத்தின் தலைநகராம் சென்னையின் திருவல்லிக்கேணி பகுதியை பூர்வீகமாக கொண்ட வைதீக குடும்பத்தைச் சேர்ந்த சுப்பிரமணியம் மற்றும் பொன்னம்மாள் தம்பதியருக்கு பிறந்த எட்டாவது செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகள் நாயகர் கிருஷ்ணமூர்த்தி எனும் இயற்பெயருடைய மதன் பாப் ஆவார். வீட்டில் சித்தப்பாவின் பெயரும் கிருஷ்ணமூர்த்தி ஆகையால் இதனால் பெயர் குழப்பம் வந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையில் வீட்டினரால் கிட்டு என்றும் மதன் என்றும் செல்லமாக அழைக்கப்படலானார். இவ்வாறு மிக பெரும் குடும்பத்தில் பிறந்தவரான கிருஷ்ணமூர்த்தியின் தந்தை சுப்பிரமணியமானவர் பிரிட்டிஷாரின் அடக்குமுறையை எதிர்த்து விடுதலைக்காக போராடிய சுதந்திர போராட்ட வீரர் மட்டுமின்றி பலமுறை போராட்ட களத்தில் குதித்து பிரிட்டிஷாரால் எண்ணற்ற காயங்களை நாட்டிற்காக பெற்றதுடன் சிறைவாசமும் அனுபவித்தவராவார். அது மட்டுமின்றி கர்ம வீரர் காமராஜர், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உள்ளிட்ட எண்ணற்ற தேச தலைவர்களின் நெருங்கிய நண்பரும் கூட.
மகாகவி பாரதியாரை பலமுறை திருவல்லிக்கேணி பகுதிக்கு வரவழைத்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியவர் என்ற பெருமையை உடையவரான சுப்பிரமணியம் அவர்கள் மித்ரன் என்ற தேச வேட்கைக்கான பத்திரிகையையும் நடத்தியவர் ஆவார். இப்பேற்பட்ட மாபெரும் சிறப்புகளுடைய தந்தைக்கும் இசை ஆர்வலரான தாயார் பொன்னம்மாளுக்கும் செல்ல மகனாக பிறந்த கிருஷ்ணமூர்த்திக்கு இசை கருவிகளை இசைப்பதில் பேரார்வம் உடையவராகவே காணப்பட்டார். இயற்கையிலேயே எதையாவது கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் எதை பற்றி கேட்டாலும் பேசும் திறனும் நன்கு படைத்தவரான கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தனது பள்ளி கல்வியை திருவல்லிக்கேணியில் புகழ்பெற்ற ஹிந்து பள்ளியில் இனிதே ஆரம்பித்தார். இவ்வாறு கல்வியை தொடர்ந்தவர் படிப்பை காட்டிலும் கலைகளின் மீதே பேரார்வம் உடையவராகவே வளர ஆரம்பித்தார். இதனை முற்றிலும் வெறுத்த தந்தையின் விருப்பப்படியே தனது இசைக்கனவுக்கு சற்று இடைவெளி கொடுத்துவிட்டு கல்வியில் சற்று கவனம் செலுத்தி வந்தவர் பள்ளியில் இடம்பெறும் கலை நிகழ்ச்சிகளில் தனது தனி திறன்களை வெளிப்படுத்த தயங்கியதே இல்லை எனலாம். ஒரு சமயம் தேனாம்பேட்டை பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு தனது குடும்பத்துடன் சென்ற கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அங்கே விற்கப்பட்ட புல்புல் தாரா என்ற இசைக்கருவியை வாங்க விரும்ப மனமில்லை எனினும் மகன் ஆசைப்படுகிறானே என்ற பாசத்தில் தந்தை சுப்பிரமணியம் அவர்கள் வாங்கித்தர பெரும் மன மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு வந்தவர் பள்ளி நேரங்கள் தவிர புல்புல் தாராவை ஒரு சுயம்புவாக தானே இசைக்க கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். இதை தவிர கிட்டார் இசைக்கருவியை வாசிக்க மிகுந்த ஆர்வம் உடையவரான கிருஷ்ணமூர்த்திக்கு அவ்வேளையில் தாங்கள் வசித்து வந்த தெருவில் கிட்டார் வாசிக்கும் கலைஞர் ஒருவர் குடியேற அவரிடம் நட்பு பாராட்டி அக்கருவியையும் வாசிக்க முறைப்படி கற்றுக்கொண்டார். இது மட்டுமின்றி மிருதங்கம் உள்ளிட்ட எண்ணற்ற இசைக்கருவிகளை முறைப்படி கற்றுக்கொண்ட மாணவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அக்கலைகளை தான் படித்த பள்ளியிலும் பள்ளி கல்விக்கு பின்னர் இளங்கலை பட்டப்படிப்பை படித்த வடசென்னை தியாகராய கல்லூரியிலும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் நன்கு வெளிப்படுத்தியே வந்தார். தான் கற்ற கல்வியை சிறப்பிக்கும் வகையில் மருத்துவ பிரதிநிதியாகவும் விற்பனை அதிகாரியாகவும் சில காலங்கள் மட்டும் பயணித்து வந்தார் மதன்பாப் அவர்கள். இது ஒரு புறம் இருக்க, குத்துச்சண்டை பயிற்சியில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவரான கிருஷ்ணமூர்த்தியானவர் அப்போது சென்னை சென்ட்ரல் பகுதியில் நடைபெறும் குத்துச்சண்டை போட்டிகளிலும் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவராவார். இவ்வாறு பல்கலை வித்தகராக வளர்ந்து வந்தவர் நகைச்சுவை நாயகர் ஒய்ஜி மகேந்திரனின் தந்தை ஒய்ஜி பார்த்தசாரதி அவர்கள் நடத்தி வந்த யுனைடெட் அமெச்சூர் ஆர்டிஸ்ட் எனும் யுஏஏ நாடகக் குழுவில் இசை அமைப்பாளராக பணிபுரிந்து வந்த காமேஷ் ராஜாமணிக்கு பின்னர் அக்குழுவில் இணைந்து நாடகங்களுக்கு இசையமைத்தும் வந்தார். இவ்வாறு நாடக இசையமைப்பாளராக தனது கலை வாழ்வை வெற்றிகரமாக ஆரம்பித்த கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சென்னை மவுண்ட் ரோடில் இயங்கி வந்த ட்ரினிட்டி காலேஜ் ஆஃப் லண்டன் என்ற பயிற்சி கல்லூரியில் கிட்டார் பயிற்சியில் எட்டாவது கிரேட் தேர்ச்சி பெற்றவராவார்.
ஒரு சமயம் யுஏஏ நாடகக் குழுவில் ரொம்ப படிச்சுட்டேன் சார் என்ற நாடகத்தில் நடிக்க வேண்டிய ஒருவர் வராத நிலையில் அவருடைய சிரிச்சுக்கிட்டே கதை சொல்ற கதாபாத்திரத்தை ஏற்று முதன் முதலில் நடிக்க ஆரம்பிக்க, இதற்கு பிறகு ரசிகர்களின் பெரும் வரவேற்பு கிடைக்க, பின்னர் என்ன ஒய்ஜி மகேந்திரனின் சில நாடகங்களிலும் நடிகராக அவ்வப்போது தலைக்காட்டி வரலானார். ஒய்ஜி மகேந்திரனின் தந்தை ஒய்ஜி பார்த்தசாரதியை தனது தந்தைக்கு இணையாக மதித்து வந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அவரை நினைவாக அவர் பயன்படுத்திய காரினை தனது இறுதி வரை பராமரித்து வந்த அன்பிற்குரியவரும் ஆவார். யுஏஏ நாடகக்குழு மட்டுமின்றி சோ ராமசாமி மற்றும் வி எஸ் ராகவன் நாடகக் குழுவிற்கும் இசையமைத்து வந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எஸ் வி சேகரின் வண்ண கோலங்கள் உள்ளிட்ட புகழ்பெற்ற காமெடி டிராமாக்களிலும் நடித்தவராவார். இவ்வாறு இசையமைப்பாளராக, நகைச்சுவை கலைஞராக தன்னை படிப்படியாக வளர்த்து கொண்டவர் M R F, Nippon batteries மற்றும் கைதான் ஃபேன் உள்ளிட்ட விளம்பரங்களுக்கும் இசையமைத்தும் வந்தார். தனது பாசமிகு தம்பியான பத்மநாபன் அவர்களை பாபு என செல்லமாக அழைத்து வந்தவர் தன்னுடைய செல்ல பெயரான மதன் என்ற பெயருடன் தனது தம்பியின் பெயரான பாபு என்ற பெயரையும் இணைத்து மதன் பாபு என்ற பெயரில் மெல்லிசை கச்சேரி ஒன்றையும் நடத்தி வந்தார். இந்த இசைக்குழுவில் கீபோர்டு வாசிக்க ஏ ஆர் ரகுமானுக்கு வாய்ப்பளித்ததை நினைவு கூர்ந்த ஏ ஆர் ரகுமான் அவர்கள் கிருஷ்ணமூர்த்தி எனும் மதன் பாபை தன்னுடைய குரு என்றும் குறிப்பிட்டுள்ளார். சென்னை தொலைக்காட்சி நிலையத்தின் முதல் இசையமைப்பாளர்களில் ஒருவர் என்ற பெருமையையும் நன்கு பெற்றவரான கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் உலாவரும் ஒளிக்கதிர் உள்ளிட்ட எண்ணற்ற டிவி நிகழ்ச்சிகளுக்கும் இசையமைத்த சிறப்புக்குரியவரும் ஆவார். இவ்வாறு பரபரப்பாக ஜொலித்து வந்த கிருஷ்ணமூர்த்தியின் திறமையை நன்கு அறிந்தவரான நண்பர் Balumahendra அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் தன்னுடைய இயக்கத்தில் தியாகராஜன், சில்க் ஸ்மிதா நடிப்பில் வெளியான நீங்கள் கேட்டவை என்ற திரைப்படத்தில் இளையராஜா, கங்கை அமரன் பாடலிசை கூட்டணியில் S P B, S Janaki பின்னணியில் ஒலித்த அடியே மன நில்லுனா நிக்காதடி உள்ளிட்ட பாடல்களில் இசைக்குழுவினர் தோன்றும் காட்சியில் ஒருவராக நடித்தவர். இதைப்போல ரெட்டைவால் குருவி என்ற திரைப்படத்தில் இளையராஜா, நா காமராசன் பாடலிசையில் எஸ் ஜானகி வசீகர பின்னணியில் ஒலித்த கண்ணன் வந்து பாடுகிறான் காலமெல்லாம் என்ற பாடலிலும் இதய கோயில் திரைப்படத்திலும் இசைக்கருவியை வாசிக்கும் கலைஞராக தோன்றி நடித்திருப்பார். இவ்வாறு தமிழ் சினிமாவில் இசைக்கலைஞராக தலைக்காட்டத் தொடங்கிய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சங்காஷ் என்ற ஹிந்தி தொடருக்கு இசையமைத்து வந்த வேளையில் தன்னுடைய திரைப்படத்தில் தோன்றி நடிக்க இயக்குனர் சிகரம் K.Balachandar அழைக்க நடிப்பை விரும்பாத கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அதனை மறுக்க, பின்னர் நண்பர்களின் வற்புறுத்தலின் பேரில் ஒரு நடிகராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் வெளியான வானமே எல்லை என்ற திரைப்படத்தின் வாயிலாக கிருஷ்ணமூர்த்தி என்ற இயற்பெயர் இல்லாமல் மதன் பாப் என்ற பெயரில் கால் பதித்தார்.
இதனைத் தொடர்ந்து ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த், கார்த்திக், சத்யராஜ், விசு, பார்த்திபன், அர்ஜுன், முரளி என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற முன்னணி நாயகர்களுடன் இணைந்து காமெடி கலைஞராக வலம் வர ஆரம்பித்த மதன்பாப் அவர்கள் Ajith, Vijay, உதயநிதி ஸ்டாலின், ராகவா லாரன்ஸ், விஷால், தனுஷ் உள்ளிட்ட இளைய தலைமுறை நாயகர்கள் என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களிலும் நடித்தவராவார். பூவே உனக்காக திரைப்படத்தில் மதன்பாப் அவர்கள் ஏற்ற கதா என்ற கதாபாத்திரத்தையும், ஃப்ரெண்ட்ஸ் என்ற திரைப்படத்தில் இதோ வந்துட்டேன் என ஓடி வரும் சுந்தரேசனாக, இப்ப என்ன உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் அவ்வளவுதானே என்ற கதாபாத்திரத்தையும் ரசிகர்கள் அவ்வளவு எளிதில் மறந்திருக்க முடியாதுதான். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான யமன் கட்டளை என்ற திரைப்படமே மதன்பாப் அவர்கள் நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. தமிழ் சினிமா மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் வெளியான சாட்சி ஃபோர் டுவெண்ட்டி என்ற திரைப்படம் மூலம் ஹிந்தி திரை உலகிலும், இரண்டாயிரத்து ஆறில் வெளியான பங்காரம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக தெலுங்கு திரை உலகிலும், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வெளியான பிராமரம் என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகிலும் அறிமுகமாகி தனது ட்ரேட் மார்க் சிரிப்பினால் அம்மொழி ரசிகர்களையும் கவர்ந்தவர் மதன்பாப் எனில் அதை மறுப்பதற்கு இல்லை. ஜோசப் கிருஷ்ணா உள்ளிட்டோருடன் துணை இசையமைப்பாளராக பணியாற்றி வந்த மதன்பாப் அவர்கள் மதன் உத்சவ் என்ற மெல்லிசைக்குழு ஒன்றையும் நடத்தி வந்தார். பிரபல லண்டன் தொலைக்காட்சியான பிபிசி நடத்திய வில்லேஜ் ஆஃப் இந்தியா என்ற கிராமிய நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்க பதக்கத்தையும் பெற்ற மதன்பாப் அவர்கள் எண்ணற்ற விருதுகளையும் வென்ற பெருமைக்குரியவரும் ஆவார். ஐயா, காமராசு மற்றும் சுந்தரா டிராவல்ஸ் உள்ளிட்ட திரைப்படங்களில் Vadivelu வுடன் இணைந்து மதன்பாப் அவர்கள் நடித்த காமெடி காட்சிகள் அல்டிமேட் ரகங்களாகும். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தே உடையவரான மதன்பாப் அவர்கள் இசைக்குழுவில் பாடி வந்த சுசீலா என்பவரை பெற்றோரின் கடும் எதிர்ப்பிற்கிடையே காதல் மணம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக ஜனனி என்ற மகளும் அர்ச்சித் என்ற மகனும் உள்ளனர். மகள் ஜனனியானவர் முதுகலை பட்டப்படிப்பை முடித்துள்ளார். இவர் சுறாவில் இடம்பெற்ற நான் நடந்தால் அதிரடி என்ற பாடலையும் வீராப்பு என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற போனா வருவீரோ உள்ளிட்ட பாடல்களை பாடிய பின்னணி பாடகியும் ஆவார். ஜனனி திருமணமாகி தனது குடும்பத்துடன் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வருகிறார். தங்கையைப் போலவே மதன்பாப் அவர்களின் மூத்த மகன் அர்ஷித் அவர்களும் முதுகலை பட்டப்படிப்பை முடித்துள்ளார். அழகிய தமிழ் மகன் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற மதுரைக்கு போகாதடி என்ற பாடலையும் பாடிய பின்னணி பாடகர் ஆவார். இவ்வாறு இசை குடும்பத்தையே தனது பின்புலமாக கொண்ட சங்கீத நாயகர் மதன்பாப் அவர்கள் வெள்ளித்திரை மட்டுமின்றி பாட்டு தர்பார், அசத்த போவது யாரு, மதன் பாபுடன் சிரியுங்கள் போன்ற நகைச்சுவை நிகழ்ச்சிகளின் நடுவராகவும் தொகுப்பாளராகவும் சின்ன திரைகளில் நிகழ்ச்சிகளை நடத்தி ரசிகர்களின் பேரபிமானத்தையும் பெற்றவராவார்.
இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளையும் பெருமைகளையும் கொண்ட மதன்பாப் அவர்கள் பலருக்கும் அதிர்ச்சி அளிக்கும் வண்ணமாக புற்றுநோய் எனும் கொடிய அரக்கனால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நோய் பாதிப்பிலிருந்து சற்று தேறியவராக தன்னுடைய வீட்டிலேயே உரிய சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் பூரண குணமடைந்து மீண்டு வந்து விடுவார், மீண்டும் கலைத்துறையில் கால் பதித்து ரசிகர்களின் வேதனையை மறக்க நகைச்சுவை விருந்து படைப்பார் என பலரும் எதிர்பார்த்த வேளையில்தான் யாரும் எதிர்பார்க்காத வண்ணமாக திடீரென உடல்நலம் கடுமையாக குன்றியவர் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதியன்று தனது எழுபத்து ஓராம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். இவ்வாறு தனது தேர்ந்த நகைச்சுவை திறத்தாலும் இசையமைப்பாளர் என்ற பன்முக கலையினாலும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த கலை நாயகர் மதன்பாப் அவர்கள் உடலால் மறைந்தாலும் அன்னாருடைய நினைவலைகளால் என்றும் மறையாது கலை பயணம் இப்புவி உலகில் உள்ளவரை வாழ்ந்து கொண்டே இருப்பார் என்பதை மறுக்க இயலாதுதான். இவரை போன்ற பன்முக கலை நாயகர்களான டி பி முத்துலட்சுமியின் தத்துப்பிள்ளை மகனும் விசுவின் திரைப்படங்களில் துணை இயக்குநராக பணியாற்றியவரும் பின்னர் இயக்குனர் காமெடி நாயகராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவருமான மறைந்த டி பி கஜேந்திரன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், சிறந்த கொடையாளியும் உதவி கேட்டோருக்கு ஓடோடிச் சென்று உதவி புரிந்த வள்ளல் நாயகரும் நகைச்சுவையில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்த ஆன்மீகச் செம்மலும் யாரும் எதிர்பாராத வண்ணமாக திடீரென மறைந்து போனவருமான மயில்சாமி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், பிரபல ஹிட் திரைப்படங்களின் இயக்குனரும் பழகுவதிலும் பேசுவதிலும் இனிமையானவரும் நகைச்சுவையில் உச்சம் தொட்டவரும் நன்கு பிரகாசித்து வந்த வேளையிலேயே திடீரென மறைந்து போனவருமான மனோபாலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமின்றி தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத நகைச்சுவை நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத திரைக்கலை நகைச்சுவை நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.